நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. கம்மியான பட்ஜெட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இரண்டுமே வந்து சினை மாடுகள்ங்க. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் முதலாவதாக பார்க்கக்கூடிய கருப்பு சட்டை மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து தலையீத்து சினையாக இருக்குதுங்க. ஏழு மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேய்ச்சல் இருக்கக்கூடிய மாடு தாங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. ஏழு மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு இரு ரெண்டு மாதங்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை வந்து முப்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து ஒரு செவலை சட்டை மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. மாடு வந்து செவலை மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. ஐந்து மாதம் வந்து சினைங்க. தற்போதைய பால் கறவை பார்த்திங்கன்னா மூணு ப்ளஸ் ரெண்டு ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆறு பல் மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினையாக ஐந்து மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து முப்பதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.